Vidyasree Subramaniam, thought for the day. எவை மருந்து? சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுவது மருந்து. காலையில் இறைவனை நினைப்பது மருந்து. யோகா, பிராணாயாமா மற்றும் உடற்பயிற்சி ஆகியவை மருந்து. காலை மாலை நடைப்பயிற்சியும் மருந்தாகும். நோன்பு அனைத்தும் நோய்களுக்கு மருந்து. சூரிய ஒளியும் மருந்துதான். மட்கா தன் குடிப்பதும் ஒரு மருந்து. கைத்தட்டலும் மருந்துதான். அதிகம் வெல்வதும் மருந்துதான். உணவைப் போலவே மெல்லும் நீர் மற்றும் குடிநீரும் ஒரு மருந்து. உணவுக்கு பின் வஜ்ராசனத்தில் அமர்வது மருந்தாகும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற முடிவும் மருந்தாகும். சில சமயங்களில் மௌனமும் மருந்தாகும். சிரிப்பும் கேலியும் மருந்து. மன நிறைவும் மருந்துதான். மனமும் உடலும் அமைதியே மருந்து. நேர்மையும் நேர்மறையும் மருந்து. தன்னலமற்ற அன்பும் உணர்ச்சியும் கூட மருந்து. அனைவருக்கும் நல்லது செய்வது மருந்தாகும். ஒருவருக்கு புண்ணியம் தரும் ஒன்றை செய்வது மருந்து. எல்லோரிடமும் சேர்ந்து வாழ்வதே மருந்து. உண்பதும் குடிப்பதும் குடும்பத்துடன் பழகுவதும் ஒரு மருந்தாகும். உங்களின் ஒவ்வொரு உண்மையான மற்றும் நல்ல நண்பரும் பணம் இல்லாத ஒரு முழுமையான மருந்து கடை. குளிர்ச்சியாக இருங்கள், பிஸியாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், உற்சாகமாக இருங்கள். இதுவும் மருந்துதான். ஒவ்வொரு புதிய நாளையும் முழுமையாக அனுபவிப்பது மருந்தாகும். இறுதியாக இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சா யாருக்காவது அனுப்பிச்சு விடுங்க. இது அனுப்பிச்சது வந்து தேவசேனா, ஈரோட்ல இருந்து அனுப்பிச்சாங்க. ரொம்ப நன்றி தேவசேனா. இந்த பதிவு ஏன் சொன்னேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட கலாச்சாரத்தையும் நம்மளோட நாட்டையும் நம்ம வந்து நேசிக்க பழகணும். இனிமே நம்மளோட நாட்டை யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்கன்னா தயவு செய்து கேட்காதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அந்த அர்த்தம் நமக்கு தெரியலங்கிறதா இங்க பிரச்சனை. சோ இவ்வளோ நாள் தெரியலங்கிறது ஓகே, இன்னுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆயிரம் ஆயிரம் வழிகள்.
புக்ஸ் படிக்கலாம். புக்ஸ் ஈஸியா நம்ம வீடு தேடி வருது. நம்ம புக்ஸ் வாங்கினா கூட சில புஸ்தகங்கள் நம்ம ஊர்ல கிடைக்கும், சில புஸ்தகங்கள் வெளியூர்ல தான் கிடைக்கும். அதை வந்து நம்ம வந்து போய் தேடி போகணும், ஆர் எங்க பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அவ்வளோ புக்ஸ் இருக்கான்னு நமக்கு தெரியாது. இன்ஃபர்மேஷன் நமக்கு ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்ப இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப நிறைய கிடைக்குது. நம்ம எந்த டைப் புக்கு தேடினாலுமே நம்ம வந்து தேடி பார்த்தா நமக்கு வீடு தேடி வர மாதிரி இப்ப ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஒரு புக்கை படிக்கணும் அப்படின்னா அந்த புக்கை பேரை போட்டாவே இன்டர்நெட்ல நமக்கு இருக்கு. ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க. அந்த புக்கோட கதைய, அந்த புக்கோட உள்ளர்த்தத்தை நிறைய பேர் சொல்றாங்க. பாட்காஸ்டா இருக்கு, லெட்டர் ஃபார் மீன் பிளாக்ல இருக்கு, பல விதமான இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஆனா அதை நம்ம கேட்கறதே இல்லை. இன்னையில இருந்து ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. நம்ம இந்தியாவை நம்ம யாராச்சும் ஏதாச்சும் கேலி கிண்டல் பண்ணாங்கன்னா தயவு செய்து ரோஷமா எழுந்து நில்லுங்க. நம்ம ஊரை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை. நம்ம விட்டு கொடுக்கறதுனால மட்டும்தான் இந்த பிரச்சனை வருது. நம்ம ஊர்ல கோயில் இருக்கு இல்லையா? இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா பல விதமான கோயில் இருக்கு, பல வெரைட்டி ஆஃப் சாமி இருக்கு. இதை கூட நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. எங்க கடவுள்லாம் ஒரு கடவுள் தான், நீங்க பல விதமான சாமி கும்பிடுறீங்க, அது ஒரு கல்ல போய் கும்பிடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இல்லாம அவங்க பண்ணல. ஏன் பலவிதமான சாமி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் அதுல என்னோட விதானத்தை சொல்றேன். நான் வந்து ஒரு 4, 5, 6 வருஷம் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் வந்து சாமி கும்பிட வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன்னா, எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம கோயிலுக்கு போனா எப்ப பார்த்தாலும் இது வேணும் அது வேணும்னு வேண்டுறோம். ஆனா நமக்குள்ளேயே நம்ம வந்து உள்ள போய் பாக்குறது இல்ல. நம்ம வந்து செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணணும். நமக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்கு, நான் யார், எனக்கு என்ன குறை இருக்கு, நான் என்ன நிறை இருக்கு, நான் எதை மேம்படுத்தணும், எதை வந்து குறைக்கணும், இந்த மாதிரி என்னோட தேடல் வந்து எனக்குள்ள இருக்கணும். நான் என்னோட என்னைய தேடி நான் வெளியே போக கூடாதுன்னு ஒரு தீர்மானத்துக்கு வரேன். தீர்மானத்துக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு 5-6 வருஷமா கோயிலுக்கு போகல. I was not against going to temple, but நான் போகல, ஓகேங்களா? பட் நான் போகல அப்படின்னா இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்க போவியான்னு நான் போவேன். நான் வந்து கோயிலுக்குள்ள கால் எடுத்து வைக்க மாட்டேன், அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எனக்கு இல்லை. ஆனா கோயில் வேண்டது வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு 5-6 வருஷமா போகவே இல்லை. அப்புறம் ஒரு 2 வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷம் இல்ல, போன வருஷம் நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று நடக்கும்னு நான் தேடிக்கிட்டே இருக்கேன். அந்த ப்ராஜெக்ட் நடக்கவே மாட்டேங்குது. கிட்ட போகுது ஆனா வர மாட்டேங்குது. கிட்ட இந்த மாதிரி 2-3 தடவை இருந்தோடனே அப்ப நான் எங்க வீட்டுக்காரர் சொன்னேன், ஏங்க எனக்கு சும்மா ஒரு ஆறுதலுக்கு போய் ஒரு ஜோசியரை மட்டும் போய் பார்க்கலான்ட்டு இருக்கேன். ஆக்சுவலி ஜோசியம் எல்லாம் கம்ப்ளீட்டா நிறுத்திட்டேன். ஏன்னா ஜோசியர் சொல்லியா கேட்டு நான் என்னோட தலையெழுத்து இல்லை, நான் என்னோட தலையெழுத்து நான் தான் தீர்மானிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜோசியர்கிட்ட கம்ப்ளீட்டா போறதை நிறுத்திட்டோம். அப்ப நான் வந்து சொன்னேன், எங்க எதுக்கு நம்ம போய் பார்க்கலாமா, எனக்கு ஒரு ரொம்ப ஒரு குழப்பமா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு, சரி உனக்கு அப்படிதான் தோணுச்சுன்னா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு ஜோசியரை போய் பார்த்தோம்.
அவர் வந்து பார்த்த உடனே ஒண்ணுமே சொல்லல. அவர் என்ன பண்ணாரு, போய் இருக்கிறாரு. நீங்க வந்து ரெகுலரா கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க, கோயிலுக்கு போக நிறுத்திட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னா. ஆமாங்க நிறுத்திட்டோம், நீங்க திருப்பி அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொன்னார். அவ்வளவுதான் சொன்னார். இன்னொரு ஜோசியர்கிட்ட போனோம். அவர் சொன்னார், உங்க ஊர்ல வந்து அருமையான ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் பேர் வந்து சதாசிவம் கோயில் சொல்லுவாங்க. ஏங்க எனக்கு சும்மா ஒரு ஆறுதலுக்கு போய் ஒரு ஜோசியரை மட்டும் போய் பார்க்கலான்ட்டு இருக்கேன். ஆக்சுவலி ஜோசியம் எல்லாம் கம்ப்ளீட்டா நிறுத்திட்டேன். ஏன்னா ஜோசியர் சொல்லியா கேட்டு நான் என்னோட தலையெழுத்து இல்லை, நான் என்னோட தலையெழுத்து நான் தான் தீர்மானிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜோசியர்கிட்ட கம்ப்ளீட்டா போறதை நிறுத்திட்டோம். அப்ப நான் வந்து சொன்னேன், எங்க எதுக்கு நம்ம போய் பார்க்கலாமா, எனக்கு ஒரு ரொம்ப ஒரு குழப்பமா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு, சரி உனக்கு அப்படிதான் தோணுச்சுன்னா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு ஜோசியரை போய் பார்த்தோம். அவர் வந்து பார்த்த உடனே ஒண்ணுமே சொல்லல. அவர் என்ன பண்ணாரு, போய் இருக்கிறாரு. நீங்க வந்து ரெகுலரா கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்க, கோயிலுக்கு போக நிறுத்திட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னா. ஆமாங்க நிறுத்திட்டோம், நீங்க திருப்பி அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொன்னார். அவ்வளவுதான் சொன்னார். இன்னொரு ஜோசியர்கிட்ட போனோம். அவர் சொன்னார், உங்க ஊர்ல வந்து அருமையான ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில் பேர் வந்து சதாசிவம் கோயில் சொல்லுவாங்க. அங்க வந்து ஒரு சித்தர் வந்து 300 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டார், நெரூர்ல இருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு நீங்க போறதே இல்லை அப்படின்னா. ஆமா நாங்க போனதே இல்லை, அங்க போக ஆரம்பிங்க. இப்படிதான் ரெண்டு பேரும் சொன்னாங்க, அவ்வளவுதான் சொன்னாங்க. ஸோ நான் அப்ப நினைச்சேன், ஓகே நமக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வருது, யூனிவர்ஸ் வந்து சொல்லுது கோயிலுக்கு போக ஆரம்பின்னு சொல்லுது. அதான் அவங்க சொன்னது வந்து ஒண்ணு வந்து எங்க ஊர்லயே இருக்கிற கோயில் நாங்க போகவே இல்லை, அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க. இன்னொரு கோயில் வந்து நாங்க ரொம்ப நாள் போயிட்டு நிறுத்தின கோயிலுக்கு திருப்பி போக சொன்னாங்க, அவ்வளவுதான் சொன்னாங்க. சரி நாங்க வந்து என்ன பண்ணோம், ஓகே நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நாங்க கோயிலுக்கு போக ஆரம்பிச்சோம். நிறைய அப்போ வந்து என்ன பண்ணோம், நாங்களே ஒரு சூஸ் பண்ணிட்டோம், ஓகே இதுக்கு இந்த கடவுளுக்கு போகணும், இந்த கடவுளுக்கு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இது வச்சு செவ்வாய் இல்லாட்டி வெள்ளி வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போறதுன்னு முடிவு பண்றோம். கோயிலுக்கு போக ஆரம்பிச்சோம். கோயிலுக்கு போக ஆரம்பிச்சோடனே எனக்கு வந்து மனசுக்குள்ள வந்து, ஆனா கோயிலுக்கு போனேன், ஆனா ப்ராஜெக்ட் நடந்துச்சா, ப்ராஜெக்ட் நடக்கல, ஆனா எனக்குள்ள தெளிவு வர ஆரம்பிச்சது. அப்போ நான் வந்து மத்தவங்க கிட்ட வந்து நான் கில்ட்டியா ஃபீல் பண்றேன். ஓகே, ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட கோயில் போகலன்னு சொல்றேன் இல்லையா, அவங்க கிட்ட நான் என்ன சொல்றது? அப்புறம் நான் வந்து இதை வந்து ஒருத்தவங்க டிஸ்கஸ் பண்ணேன், ரொம்ப நாள் கோயிலுக்கு போகாம இருந்தேன், இப்ப வந்து போக ஆரம்பிச்சேன், எனக்கு வந்து அவங்க கிட்ட சொல்றது கஷ்டமா இருக்கு அப்படின்னாங்க. அப்போ வந்து அதுக்கு ஒருத்தர் விளக்கம் சொன்னாரு, ஹிந்துயிசத்துல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா, நீ வந்து ஒரு காலகட்டத்துல கோயிலுக்கு போகல அப்படின்னா அதுக்கும் நீ விதிக்கப்பட்டிருக்க. இப்ப நீ கோயிலுக்கு போறேன்னா உனக்கு இப்ப வந்து விதி மாறிடுச்சு, இப்ப உனக்கு கோயிலுக்கு போற தருணம் வந்துருச்சு, அவ்வளவுதான், நீ இதுல வந்து ஃபீல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னாங்க. எவ்வளவு அழகான விஷயம் பாருங்க. நீ ஏன் கோயிலுக்கு போல இப்படியாச்சு அப்படின்னு யாரும் சொல்லல. அந்த காலகட்டத்துல நீ போகலைன்னா பரவாயில்ல, இப்ப போறல அது நல்லது, அவ்வளவுதான் சொல்றாங்க. எவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்.
விதவிதமான கோயில் இருக்கு. எதுக்கு நமக்கு இப்ப வந்து எனக்கு வந்து ரொம்ப பண கஷ்டம், அப்ப நான் வந்து யார்கிட்ட போய் வேண்டுறது? நம்ம போய் ஒரே கடவுள்கிட்ட போய் பணத்துக்கும் வேண்டிக்கிட்டு எல்லாத்துக்குமே வேண்டலாம், தப்பு இல்லை. ஆனா என்னோட மனசுக்கு தெளிவு இருக்காது இல்லையா? அதனால்தான் வேறு வேறு கடவுள்கள். அந்த கடவுள் ஒருத்தர் வந்து சாமி பணம் இல்லைன்னா அங்க போ, ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகலைன்னா இங்க போ, ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லைன்னா இங்க போ, உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எல்லாத்துக்கும் உனக்கு கோபமா இருக்கா அந்த கோயிலுக்கு போ, உனக்கு எதிரியை வீழ்த்தணும்னு நினைக்கிறியா அந்த கோயிலுக்கு போ, பல விதமான கோயிலுக்கு. ஏன்னா நம்ம மனுஷன் அப்படின்னா அவனுக்கு வந்து பல விதமான எண்ணங்கள் இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஒவ்வொரு மாதிரி எண்ணம் இருக்கும். அந்த ஒவ்வொரு மாதிரி எண்ணத்தை வெளிப்படுத்துறதுக்கு விதவிதமான இடங்கள் அது. சோ இதுல கேலி கிண்டல் நம்ம எதுக்கு பண்ணணும்? அப்போ அதனாலதான் சொல்றாங்க, உங்களுக்கு சனி பிடிச்சிருக்கா, சனினா சனீஸ்வரன் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு இந்த குருவுல பிரச்சனையா குரு கோயிலுக்கு போங்க. இந்த காலம் சரியில்லையா கால பைரவர் பிரிச்சு பிரிச்சு சொல்லும் போது நம்மளோட பிரச்சனைய நம்ம என்ன பண்றோம்னா அதையும் நம்ம வந்து செக்மெண்ட் செக்மெண்டா பிரிச்சு அதை மட்டுமே டீல் பண்றோம். ஒருத்தரை முழுமையா கெட்டவர் நீங்க எப்படி சொல்ல முடியும்? ராவணன் வந்து ரொம்ப கெட்டவர்னா பாக்குறோம். ஏன்னா அவர் வந்து மத்தவங்க பொண்டாட்டியே தூக்கிட்டார், அப்கோர்ஸ் எஸ். ஆனா ராவணன் கிட்ட நல்ல குணம் இருந்துச்சு. ராவணன் வந்து அருமையான சிவபக்தர். அவ ஊர்க்காரங்களை அவ்வளோ நல்லா பாத்துக்கிட்டாராம். அவரோட ஆட்சியில வந்து மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். ஆனா அவரும் அங்க ஒரு தப்பு பண்ணார். என்ன பண்ணார்? ராமனோட ஒய்ஃப தூக்கிட்டார். ஓகேயா? அப்ப நீங்க வந்து ராவணன் மொத்தமா கெட்டவன் பார்க்க போறீங்களா, இல்ல இந்த காலகட்டத்துல ராவணன் தப்பு பண்ணாருன்னு பார்க்க போறீங்களா? ஓகேயா? நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியுதா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து நம்மளோட கலாச்சாரத்தையும் நம்மளோட நம்பிக்கைகளையும் நம்ம வந்து மத்தவங்களை விமர்சனம் பண்ண விடாதீங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து விமர்சனம் ஏன் பண்றாங்கன்னு ஏன் நம்ம கம்முன்னு இருக்கோம், ஃபர்ஸ்ட் வந்து விடாதீங்க, தடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்களை பத்தி, உங்க கலாச்சாரத்தை பத்தியும் உங்களோட நாட்டை பத்தியும் நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண ஆரம்பிங்க. அப்பதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அப்பதான், ஏன்னா மோடிஜி வந்து என்ன பண்றாரு, நம்ம நாட்டு தலையை நிமிர்றதுக்கு எவ்வளவோ வேலை பண்ணிட்டு இருக்காரு. நம்மளும் அது கூட வந்து ஹெல்ப் பண்ணுமா இல்லையா? ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒவ்வொரு பாரத தேசத்துல பிறந்தவங்களுக்கும் கடமை இருக்கு. உங்களுக்கு தெரியாது, நீங்க எவ்வளவு ஒரு அருமையான இடத்துல இருந்து வரீங்க, எவ்வளவு ஒரு பாரம்பரியமான இடத்துல வரீங்க, எவ்வளவு ஒரு அழகான கலாச்சாரத்துல இருந்து வரீங்க. நம்மளோட கலாச்சாரத்தை பல பேர் வந்து வேற விதமா காப்பி அடிக்கிறாங்க, வேற விதமா புதுசுன்னு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே சயின்ஸ்ன்னு சொன்னது எல்லாமே வந்து ஏற்கனவே நம்ம நாட்டுல 10,000 15,000 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச விஷயங்கள் தான் இப்ப மித்தவங்க எல்லாம் சொல்றாங்க. நம்ம அருமையான இடத்துல இருந்து வரோம். அந்த உணர்தல் உங்களுக்கு இருந்தா மட்டும்தான் மத்தவங்க நம்மளை கேலி கிண்டல் பண்ண மாட்டாங்க. நீங்க உலகத்துல எங்க வேணாலும் இருக்கலாம், ஆனா உங்களை நீங்க யாரும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களை கேலி பண்ணா அந்த இடத்துல எந்திரிச்சு நில்லுங்க, பல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேயா?